சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து எட்டு சொல்லுது, கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. கடந்த வாரங்களிலே தேவனுடைய இரக்கத்தை குறித்து நாம் தியானித்தோம். ஆண்டவர் இரக்கம் உள்ளவர், அவன் ஓடுகிறவனாலும் அல்ல விரும்புகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலே ஆகும் அப்படிங்கிற தலைப்பில் சில காரியங்களை நாம் தியானித்தோம். தொடர்ந்து சில காரியங்களை தியானிக்க போகிறோம். கர்த்தருடைய வசனம் சொல்லுது, ஒன்பதாவது வசனம், கர்த்தர் எல்லார் மேலும் தயவுள்ளவர், அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளின் மேலும் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆண்டவர் இரக்கமுள்ளவர் அப்படிங்கிறத கடந்த வாரங்களை பார்த்தோம். வேதம் சொல்லுது, அவருடைய இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளின் மேலும் இருக்கிறது. இந்த வசனத்தை நீங்க வாசி பார்த்தா அவருடைய இரக்கம் அமே மனிதன் மேல் மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கிரியைகளின் மேலும் அவர் இரக்கம் வைக்கிறார் அப்படி என்று எழுதப்பட்டிருக்கு. அந்த இரக்கத்தினாலதான் இந்த உலகத்தில் எல்லாம் வாழ்ந்திருக்கிறது, எல்லாம் செழித்திருக்கிறது. ஆண்டவருடைய இரக்கம் பெரிதாய் காணப்படுகிறது. தொடர்ந்து சில பகுதிகளை நாம் தியானிக்க போகிறோம். நூற்றி நாற்பத்தி ஐந்து எட்டு சொல்லுகிறது, அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அடுத்தது எழுதப்பட்டிருக்கிறது, அவர் மனமுருக்கம் உள்ள கடவுள் அப்படி என்று எழுதப்பட்டிருக்கு. நம்ம ஆண்டவர் மனதுருகி உதவி செய்கிற தேவன். வேதத்தில் அநேக இடங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். கர்த்தர் மனதுருகினார் அப்படி என்று எழுதப்பட்டிருக்கிறது. திரளான ஜனங்களை கண்டு மனதுருகினார், வியாதியில் இருக்கிறவர்களை கண்டு மனதுருகினார். அவருடைய மனதுருக்கம் அநேகரை விடுதலையாக்கினது. ஏனென்றால் அவருடைய சுபாவங்களில் ஒன்று மனதுருக்கம். சங்கீதங்கள் புஸ்தகம் அமே நூற்றி பதினாறை திருப்பிக் கொள்ளுங்கள், அதில் எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதங்கள் புஸ்தகம் நூற்றி பதினாறாவது புஸ்தகத்தை நீங்கள் வாசிக்கும் போது, கர்த்தர் கிருபை நீதி உள்ளவர், நம்முடைய ஐந்தாவது வசனம், நம்முடைய தேவன் மன உருக்கமானவர் அப்படி என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். சங்கீதம் நூற்றி பதினாறு அதுல ஐந்து, கர்த்தர் கிருபையும் நீதியும் உள்ளவர், நம்முடைய தேவன் மனமுருக்கமானவர் என்று எழுதப்பட்டிருக்கு. ஆண்டவர் மனதுருகி நமக்கு உதவி செய்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆண்டவருடைய இரக்கம் நமக்கு சில ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறது. அம்மையை குறிப்பாய் அவருடைய மனதுருக்கம் நமக்கு சில ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறது. அவைகளை குறித்து நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். சங்கீதம் நூற்றி பதினொன்றை திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதம் நூற்றி பதினொன்று நான்காவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய மனதுருக்கம் நமக்கு என்ன செய்கிறது பாருங்க. அவர் தம்முடைய அதிசயமான செய்கைகளை நினைவு கூறும்படி செய்தார். கர்த்தர் இரக்கமும் மனமுருக்கமும் உள்ளவர். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, அவர் அதிசயமான கிரியைகளை நினைவு கூறும்படி செய்தார், நினைப்பதற்கு செய்தார். அம்மையை சொல்லிட்டு இரக்கம் உள்ளவரும் மன உருக்கம் உள்ளவருமாய் இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. மேல வசனங்களை வாசித்தா சங்கீதக்காரன் சொல்லுகிற அம்மை காரியங்களை நீங்கள் வாசிக்க முடியும். அவன் அவர் சொல்லுகிறது, ஆண்டவருடைய செய்கைகள் பெரியவைகளா இருக்கிறது, ஆராயப்படுகிறவைகளா இருக்கிறது, அவருடைய செயல் மகிமையும் மகத்துவம் உள்ளதுமாய் இருக்கிறது, அது நீ அவருடைய நீதி என்றென்றைக்கு நிற்கிறது. ஆண்டவருடைய செயல்களை குறித்து ஆண்டவர் சொல்லிட்டு கடைசியிலே அமை நான்காவது வசனத்திலே ஆண்டவருடைய செயல்களை குறித்து சொல்லிட்டு சொல்றாரு, அதை நான் நினைவு கூறும்படி. அதனுடைய வசனத்துல நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஆமென். தேவனுடைய செய்கைகள் பெரியவைகளா இருக்கிறது. பைபிள் அநேகருக்கு செய்திருக்கிறா, எல்லா மனிதனுக்கு செய்திருக்கிறா. ஆனா நாங்கள் குறிப்பாய் நாங்கள் நினைவு கூறும்படி செய்தார்னா எங்களுக்கு அவர் செய்திருக்கிறார். Praise the Lord. Hallelujah. எங்களுக்கு அவர் செய்திருக்கிறாருன்னா அதனுடைய முக்கியமான நோக்கம் அவருடைய மனதுருக்கத்தினாலதான் தேவன் நமக்கு கிரியைகளை செய்திருக்கிறார். தேவனுடைய கிரியைகளை கொஞ்சம் நாம் நினைத்து பார்க்கும்போது ஆச்சரியப்படுகிறவைகளா இருக்கிறது. நம்ம வாழ்க்கையில் அநேக நன்மைகளை கர்த்தர் செய்திருக்கிறார், அநேக கிரியைகளை செய்திருக்கிறார். நாம் யோசித்து பார்த்தோம் என்றால் ஆமென், ஆண்டவரை நான் எப்பொழுதும் துதித்து கொண்டிருக்கணும். அந்த அளவுக்கு கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா நாம் இன்றைக்கு உயிரோடு இருப்பதே கர்த்தர் நமக்கு செஞ்ச பெரிய கிரியை. அல்லேலூயா. நம்மை நினைவு கூறும்படி செய்தார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு நன்மை செய்திருக்கிறார் ஆண்டவர். அந்த அந்த கிரியை அதை நினைத்து பார்த்தீங்கன்னா அவருடைய மனதுருக்கம் உங்களுக்கு புலப்படும். சங்கீதங்கள் புஸ்தகம் நூற்றி அமே இருபத்தி ஆறாவது புஸ்தகத்தை வாசிக்கும் போது, சங்கீதங்கள் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஆறாவது புஸ்தகத்திலே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஆண்டவரே எங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்களை போல இருந்தோம். வேதத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது? அதை அமே எங்க சிறையிருப்பை திருப்பும் போது ஆண்டவர் எங்களுக்கு செஞ்ச நன்மைகளை நினைக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு இவரு. அத சிறையிருப்பு திடீர்னு வரும்போது திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்களை போல இருந்தோம். அப்ப திடீர் என்று சொல்லி ஒரு ஒரு சொப்பனம் காண்கிறத போல எனக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார் கர்த்தர். இரண்டாவது வசனம் மூன்றாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். மூன்றாவது வசனம், கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? வசனம் என்ன சொல்லுகிறது? தேவன் தம்முடைய கிரியைகளை நினைவு கூறும்படி செய்தார். இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது, அவருடைய கிரியைகள் எல்லாம் ஆச்சரியமா இருக்கிறது. ஒரு சொப்பனத்தை பார்க்கறது மாதிரி விடுதலை வந்துருச்சு. அல்லேலூயா. நேத்தைக்கு வரைக்கும் பயங்கர பிரச்சனை, திடீரென்று சொல்லி ஒரு விடுதலை. நேத்தைக்கு வரைக்கும் பயங்கர போராட்டம், திடீரென்று ஒரு டேர்னிங் பாயிண்ட். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களிலே இந்த டேர்னிங் பாயிண்ட் கொடுத்திருப்பார். பாத்திருக்கீங்களா? ஆமே, நம்ம யோசிச்சு நம்ம அறிஞ்சிருக்கிறோம். சில நேரங்கள்ல நம்ம பல நெருக்கடியில இருப்போம், நம்ம என்ன செய்வதுன்னு தெரியாம இருப்போம். திடீரென்று நம்முடைய வாழ்க்கை டேர்ன் ஆகும் பாருங்க. அதுதான் ஆண்டவர் செய்கிற கிரியை, அதுதான் தேவனுடைய மனதுருக்கம். எதுவுமே செய்ய முடியாத போது ஆண்டவர் நமக்கு ஒரு அமை திருப்பு முனையை கொண்டு வருகிறார். அதை தான் இங்க சங்கீதக்காரன் சொல்லுகிறார். சோ சிறையிருப்புல இருந்தோம் எங்களுக்கு திருப்பு முனை எப்படி வந்தது? சொப்பனத்தை பார்க்க மாதிரி இருந்துச்சு. அல்லேலூயா. எல்லா ஜனங்களும் சொன்னாங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். மூன்றாவது வசனத்தை அவரே சொல்லுகிறார், கர்த்தர் நமக்கு பெரிய காரியம் செய்தார். கைகளை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. இந்த பெரிய காரியங்களை கர்த்தர் எப்படி செய்கிறார், இதை நினைவு கூற எப்படி செய்கிறாருன்னா, வேதம் சொல்லுது அவருடைய மனதுருக்கம். ஆண்டவருடைய மனதுருக்கம் தான் நமக்கு இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறது. இரண்டாவது நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆமென், நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள்.
நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அங்கே எழுதப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தையை வாசிக்க போகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பத்தாவது அதிகாரம், நியாயாதிபதிகள் புஸ்தகம் பத்தாவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அதிலே பதினாறாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது ஆண்டவருடைய மனதுருக்கம் என்ன செய்கிறது. இரண்டாவது ஒரு காரியம் சொல்லுது, நியாயாதிபதிகள் பத்து பதினாறு, அந்நிய தேவர்களை தங்கள் நடுவிலிருந்து விலக்கிவிட்டு கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள். அப்பொழுது அவர் இஸ்ரவேலின் வருத்தத்தை பார்த்து மனதுருகினார். பைபிள் எழுத ஒரு காரியம் அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. மேலே வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். அதுல நீங்கள் பதிமூன்றாவது வசனத்தில் வாசித்தால், அப்படி இருந்தும் நீங்கள் என்னை விட்டு அந்நிய தேவர்களை சேவித்தீர்கள், ஆகையால் இனி உங்களை ரட்சிக்க மாட்டேன் ரட்சியேன், நீங்கள் போய் உங்களுக்காய் தெரிந்து கொண்ட தேவர்களை நோக்கி முறையிடுங்கள், அவைகள் உங்கள் ஆபத்தில் காலத்தில் உங்களை ரட்சிக்கட்டும். ஆண்டவர் அப்படி சொல்றாரு. ஆமே, நீங்க இதை என்ன மறந்ததுனால நீங்க நான் உங்களை ரட்சிக்க மாட்டேன். ஆனா பதினஞ்சாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அவர்கள் ஜெபம் பண்ணுகிறார்கள், ஆண்டவரை நோக்கி நாங்கள் பாவம் செய்தோம் ஆண்டவரே, இன்றைக்கு மாத்திரம் எங்களை ரட்சித்தருளும் என்று சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, அந்நிய தேவர்களை தங்கள் நடுவிலிருந்து விலக்கிவிட்டு கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள். Praise the Lord, ஹல்லேலூயா. வேதத்துல அழகா எழுதப்பட்டிருக்கிறது, அவர்களுடைய வருத்தத்தை பார்த்து ஆண்டவர் ஆஹ் ஆண்டவர் உதவி செய்ய மாட்டேன் என்று சொன்னது உண்மைதான், அம்மே ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொன்னது உண்மைதான். ஆனா இவர்கள் மனம் வருந்தினதுனா, இவர்கள் அமை வருத்தப்பட்டதுனா, ரெண்டு காரியம் எழுதப்பட்டிருக்கு. ஒன்று, இவர்கள் செஞ்ச பாவத்திற்காய் மனம் வருந்தினார்கள். ஆண்டவர் ஆண்டவருக்கு விரோதமாக செஞ்சிட்டோமே, நாங்கள் பாவம் செய்தோமே என்று மனம் வருந்தினார்கள். கர்த்தர் அவர்களை நினைத்தருளினார். அல்லேலூயா. எந்த ஒரு மனிதன் தான் செய்த பாவங்களை நினைத்து ஆண்டவரே அமே நாம் வருத்தப்படுகிறார்களோ அவர்களுக்கு தான் ஆண்டவர் மனதுருக்கத்தை கொடுக்கிறார். Praise the Lord, ஹல்லேலூயா. நாம் செய்த தவறு, நான் செஞ்சது தவறு ஆண்டவரே அப்படிங்கிற வருத்தம் அவர்களுக்கு வரும்போதுதான் கர்த்தர் அங்க மனதுருகிறார். ரெண்டாவது, இவங்க படுகிற வருத்தம் என்கிறது இதனால கடவுளை விட்டு போனதனால் ஏற்படக்கூடிய உபத்திரவங்கள். ஆண்டவரால் அமை அனுப்பப்பட்ட பிரச்சனை தான். கடவுளை விட்டு போனதுனால் அநேக அமை வருத்தத்திலே அகப்பட்டார்கள். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, சீசர்கள் தண்டு வலிக்கிறதில் வருத்தப்படுகிறதை ஆண்டவர் கண்டார். அல்லேலூயா. நாம கஷ்டப்படுகிறத பார்த்துட்டு இருக்கிற ஒரு கடவுள் அல்ல. நம்புறீங்களா? இருக்கீங்களா? ஸ்தோத்திரம், அல்லேலூயா. நம்ம கஷ்டப்படுகிறத பார்த்து மறுபடியும் கஷ்டப்படட்டும் அப்படின்னு நினைக்கிற கடவுள் அல்ல, நமக்கு வந்து உதவி செய்கிற ஆண்டவர். நம்புறவங்க மாத்திரம் கைகளை உயர்த்தி அல்லேலூயா. நெகேமியா எழுதின நெகேமியா எழுதின புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அதிலே ஒன்பதாவது அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் போது அங்க ஒரு ஆண்டவருடைய மனதுருக்கம் எழுதப்பட்டிருக்கிறது. மனிதனுடைய வருத்தத்தை பார்த்து எப்படி கர்த்தர் மனதுருகுகிறார் அப்படிங்கிற காரியம் இந்த இடத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்பதாவது அதிகாரம், நெகேமியா புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரத்தை நீங்கள் வாசியுங்கள். பத்தொன்பதாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, நீர் உம்முடைய மிகுந்த மன உருக்கத்தின்படியே அவர்களை வனாந்திரத்திலே கைவிடவில்லை. அவர்களை வழிநடத்த பகலிலே மேக ஸ்தம்பமும் அவர்களுக்கு வெளிச்சத்தையும் அவர்கள் நடக்க வேண்டிய வழியையும் காட்ட இரவிலே அக்னி ஸ்தம்பமும் அவர்களை விட்டு விலகவில்லை. அவர்களுக்கு அறிவை உணர்த்த, தொடர்ந்து வாசித்து பாருங்கள், அவர்கள் இருபத்தி ஒன்று, இப்படி நாற்பது வருஷமாக வனாந்தரத்தில் அவர்களுக்கு ஒன்றும் குறைவுபடாதபடிக்கு அவர்களை பராமரித்து வந்தீர். சோத்திரம், அல்லேலூயா. ஆமே. நெகேமியா ஜெபிம்போது ஜெபம் பண்ணும்போது ஒரு காரியத்தை சொல்லுகிறார், நீர் உம்முடைய மிகுந்த மன உருக்கத்தின்படியே அவர்களை வனாந்தரத்திலே கைவிடவில்லை. அல்லேலூயா. அந்த இருபத்தி ஒண்ணுல சொல்லுது, அவர்களை வனாந்தரத்திலே பராமரித்து வந்தீர் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஒரு காரியத்தை அறிந்து கொள்ளணும். எகிப்திலிருந்து இஸ்ரவேலை கொண்டு வந்தது யார்? ஆண்டவர். அல்லேலூயா. எகிப்திலிருந்து இஸ்ரவேலை கொண்டு வந்தது ஆண்டவர். அப்ப கொண்டு வர்ற வழியில எல்லாம் மேக ஸ்தம்பமும் அக்கினி ஸ்தம்பமும் மன்னாவும் கொடுக்க வேண்டியது யாருடைய கடமை? ஆண்டவருடைய கடமை. அல்லேலூயா. ஆண்டவர் தான் செய்யணும். ஆண்டவர் தான் அவர்களுக்கு உதவி செய்யணும். ஏன்னா கொண்டு வந்தது யாரு? ஆண்டவர். Praise the Lord. ஆனா நெகேமியா ஜெபம் பண்ணும்போது என்ன சொல்றாரு? நீர் உம்முடைய மிகுந்த மன உருக்கத்தின்படி அவர்களை வனாந்தரத்தில் கைவிடவில்லை. பகலிலே மேக ஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும். தொடர்ந்து வாசித்தால் அவர்களுக்கு மன்னாவை கொடுத்தது, அவர்களுக்கு உணவு கொடுத்தது, அவர்களுக்கு உடை கொடுத்தது, அவர்களை அமை அவர்களுடைய பாதரட்சை கொடுத்ததெல்லாம் எழுதியிருக்கிறார். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. இதெல்லாம் எப்படி கொடுத்தாருன்னு எழுதப்பட்டிருக்கிறது? மனதுருக்கம். அல்லேலூயா. ஆண்டவருக்கு கடமை இருக்கும்போது அந்த கடமையை தானே செய்யணும். ஆனா ஏன் மனதுருக்கத்தின்படி செஞ்சார் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா நீங்க ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கணும். Praise the Lord, அல்லேலூயா. இஸ்ரவேலை எகிப்திலிருந்து கூட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்துல காதேஸ் பர்னேயாவுக்கு வந்துட்டாங்க. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. காதேஸ் பர்னேயா பக்கத்துல கொஞ்ச தூரம் தான் எங்க இருக்கிறது? கானான் இருக்கிறது. கானானுக்குள் போறதுக்கு ரொம்ப நாளெல்லாம் இல்லை, கொஞ்ச நாள்ல உள்ள போயிருக்கணும். அப்ப உள்ள போகும்போது ஆண்டவர் இவர்களை கொண்டு வர வேண்டியது அவசியம், கடமை. அல்லேலூயா. ஆனா இஸ்ரவேலர்கள் தப்பு செய்கிறாங்க. மறுபடியும் நாற்பது வருஷம் அலைங்கன்னு சொல்றாரு. அம்மை அலையும் போது ஆண்டவர் நீங்க ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கணும், இவர்களை கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் செய்ய வேண்டியது கர்த்தருடைய கடமை. ஆனா தப்பு செஞ்ச பிற்பாடும் அதே மேக ஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் மன்னாவும் நாற்பது வருஷம் கொடுக்கப்பட்டது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஆண்டவருடைய மனதுருக்கத்தை பாருங்க. இப்போ நம்ம பிள்ளைகள் இருக்காங்க, படிக்கிறாங்க. படிக்கும்போது பீஸ் கட்ட வேண்டிய நம்ம கடமை. Praise the Lord, அல்லேலூயா. ஃபெயில் ஆயிட்டாங்க பத்து பாடத்துல, திருப்பியும் பீஸ் கட்டுறோம். அல்லேலூயா. ஃபெயில் ஆனதுக்கு சேர்த்து பீஸ் கட்டுறோம். அல்லேலூயா. அதத்தான் இங்க இயேசு செஞ்சார், கர்த்தர் செஞ்சார். அல்லேலூயா. இவங்க ஒரு வருஷம் போறதுக்கு உதவி செய்ய வேண்டியது கடவுளுடைய கிருபை. ஆனா இவங்க தப்பு செஞ்சு நாற்பது வருஷம் இவர்களுக்கு இவர்கள் வனாந்தரத்தில் அலையும் போதும் மறுபடியும் அவர்களுக்கு அந்த உணவை நாற்பது வருஷத்துக்கு நீட்டிட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. மேக ஸ்தம்பத்தை அக்னி ஸ்தம்பத்தை நாற்பது வருஷத்துக்கு நீட்டிட்டார். அப்போ நீங்கள் ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கணும். அதனாலதான் நெகேமியா சொல்றாரு, ஆண்டவரே உம்முடைய மனதுருக்கத்தின்படி வனாந்திரத்துல கைவிடல. இல்லைன்னா ஆண்டவர் விட்டுட்டு போயிருப்பாரு. நான் உங்களை ஒரு வருஷம் தான் பண்ணியிருக்கேன். அல்லேலூயா. கான்ட்ராக்ட் எடுத்திருக்கேன். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இந்த ஒரு வருஷத்துல உங்களை கொண்டு சேர்த்து செய்யணும். ஆனா இப்ப என்னாச்சு? நீங்க தப்பு செஞ்சதுனால நீங்களே தேடுங்க சொன்னாரா? இல்ல. ஆமே, ஆண்டவர் பாதுகாப்பு கொடுக்கிறார். அல்லேலூயா. வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். ஐம்பத்தி நான்காவது புஸ்தகத்தை எழுதப்பட்டிருக்கிறது. இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினால் உன்னை சேர்த்துக் கொள்வேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. பைபிள் என்ன சொல்லுது? இமைப்பொழுது நான் உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கம். ஆமே, மனதுருக்கம் தான் அங்க செயல்படுது. ஆண்டவர் இவங்க தப்பு செஞ்சுட்டாங்களே என்கிறதுக்காக விட்டுறல, அவர்களை போஷிக்கக்கூடிய கிருபைகளையும் கொடுத்தார். நம்புறவங்க மாத்திரம் கைகளை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்க அல்லேலூயா. சவுல் தப்பு செஞ்ச உடனே ஆண்டவர் யாரை தெரிந்தெடுத்தா? தாவீதை தெரிஞ்செடுத்தான். ஆனா சவுலுடைய ராஜ்யம் உடனே முடிஞ்சிச்சா? இல்ல. அவன் ஆட்சி பண்ணிட்டு தான் இருந்தான். பல நாள் வருஷங்கள் ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். ஆண்டவர் அவனுக்கு கொஞ்சம் நாட்களை கொடுத்திருந்தா. நீங்க நன்றாய் புரிந்து கொள்ளணும், கடவுள் இப்படிதான் நமக்கு செய்கிறார். நம்ம மேல தண்டிச்சாலும் கடவுள் நம்ம மேல் இறங்குகிற கடவுளா இருக்கிறார். நம்புறவங்க மாத்திரம் அல்லேலூயா. அடுத்தது நீங்கள் வாசித்து பார்க்கும்போது ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அதிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளும் போது ஆமென், ஆண்டவருடைய வசனம் பதிமூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது அங்கே ஒரு காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதிமூன்று இருபத்தி மூன்று. ஆனாலும் கர்த்தர் அவர்களுக்கு இரங்கி ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு செய்த அமே செய்த தமது உடன்படிக்கை நிமித்தம் அவர்களை அழிக்க சித்தமாயிராமலும் அவர்களை இன்னும் தம்முடைய முகத்தை விட்டு தள்ளாமலும் அவர்கள் மேல் மனதுருகி அவர்களை நினைத்தருளினார். இங்க ஒரு காரியத்தை வாசிக்க முடிகிறது. ஆமே, இங்க ஒரு பிரச்சனை வருது. இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். யோவா யோவாகாசின் நாட்களில் எல்லாம் சீரியாவின் ராஜாவாகிய ஆசகேல் இஸ்ரவேலை ஒடுக்கினான் அப்படி என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆசகேல் அப்படிங்கிற ஒரு ராஜாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. சீரியாவின் ராஜா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ராஜா இவர்களை ஒடுக்கும் போது வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு செய்த தமது உடன்படிக்கை நிமித்தம் அவர்களை அழிக்க சித்தமாயிராமல் அவர்களை இன்னும் தம்முடைய முகத்தை விட்டு தள்ளாமலும் அவர்கள் மேல் மனதுருகி அவர்களை நினைத்தருளினார். தொடர்ந்து நீங்க வாசித்து பாருங்க. யோவாகாசின் இருபத்தஞ்சு யோ யோவாகாசின் குமாரனாகிய யோவாஸ் ஆசகேலோட யுத்தம் பண்ணி தன் தகப்பனாகிய யோவாகாசின் கையிலிருந்து பிடித்து கொண்ட பட்டணங்களை அவன் அவன் குமாரனாகிய பெனதாத்தின் கையிலிருந்து திரும்ப பிடித்து கொண்டான். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கடவுள் அவர்கள் மனதுருகினதுனால் அவர்களை விட்டு போன பட்டணங்கள் எல்லாம் திரும்பி வந்துருச்சு. அல்லேலூயா, ஸ்தோத்திரம், அல்லேலூயா.
இந்த இடத்துல நீங்க ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கணும். இவர்களுக்கு ஆண்டவர் இறங்க மனதுருகினதுனால் இவர்களுக்கு ஆண்டவர் ஆமென் ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு கொடுத்த உடன்படிக்கையை நினைத்து இவர்களை விடுவித்தார், அல்லது அதை நினைத்து இவர்களுக்கு ஆண்டவர் மனதுருக்கத்தை கொடுத்தார். Praise the Lord. Hallelujah. ஆஹ் இந்த இடத்துல இன்னொரு காரியத்தை பார்க்கணும். இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ஆசகேல் அப்படின்னு ஒருத்தன் வர்றான், சீரியாவின் ராஜா. இந்த ஆசகேல ஆமே யார் அபிஷேகம் பண்ணினதுன்னு நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஆமே ராஜா ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்தால், ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்தால், அதிலே பதினைந்தாவது, பதினாறு, பதினேழு வசனம், மூன்று வசனங்களை நீங்க வாசித்தால், அங்க எலியா தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். ஆமே பதினைந்து சொல்லுது, அப்பொழுது கர்த்தர் அவனை பார்த்து, நீ தமஸ்குவின் வழியாய் வனாந்தரத்துக்கு திரும்பி போய் ஆசகேலை சீரியாவின் மேல் ராஜாவாக. Praise the Lord. இந்த ஆசகேலை அபிஷேகம் பண்ணினது யார் தெரியுமா? ஆண்டவர். அல்லேலூயா. தொடர்ந்து நீங்க வாசித்து பாருங்க. சம்பவிப்பதாவது ஆமே பதினேழாவது வசனம், ஆசகேலின் பட்டயத்திற்கு தப்பினவனை யெகூ கொன்று போடுவான், யெகூவின் பட்டயத்துக்கு தப்பினவனை எலிசா கொன்று போடுவான். அவன் ஆசகேல அபிஷேகம் பண்ணும்படி தீர்மானம் பண்ணது கர்த்தர். அவன் கர்த்தர் தான் அவன் அபிஷேகம் பண்ணினான். இப்ப பிரச்சனை யாரால வருது? ஆசகேலால வருது. Praise the Lord. Hallelujah. நீங்க ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கணும். இஸ்ரவேலர்கள் தவறு செய்யும் போது கடவுள் ஆசகேல் என்கிற மனிதனை அபிஷேகம் பண்ணி இஸ்ரவேலுக்கு விரோதமாய் அனுப்பி விடுகிறார். ஆனா இஸ்ரவேலர்கள் கஷ்டப்படும் போது அவர்கள் மேல் தேவன் மனதுருகுகிறார். நம்புறவங்க மாத்திரம். அல்லேலூயா. ஆஹ் எபிரேய மொழியில கடவுளுக்கு ஒரு பேர் இருக்கிறது, ஆஹ் தகப்பனும் தாயும் சேர்ந்தவர். அல்லேலூயா. ஆண்டவருக்கு ஒரு சுபாவம் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. எபிரேயர்களுடைய நம்பிக்கை அதுதான். ஆண்டவர் எப்படிப்பட்ட சுபாவத்தை உடையவர்? தகப்பனும் தாயும், ஆமே, தகப்பனும் தாயும் சேர்ந்த ஒரு சுபாவம் உடையவர். அதனாலதான் தகப்பனை போல தோளில சுமக்கிறே, தாயை போல எருசலேமில் தேற்றப்படுவீர்கள். அல்லேலூயா. ஆண்டவர் தகப்பனாய் தாயாய் இருக்கிறார். இங்க அந்த சம்பவம் நடக்குது. ஆண்டவருடைய நீதி நிமித்தமாய் ஆசகேலை எழுப்புகிறார். ஆனா மனதுருக்கத்தின் நிமித்தமாய் விடுதலையும் கொடுக்கிறார். நம்புறவங்க மாத்திரம் கைகளை உயர்த்தி அல்லேலூயா. நம்முடைய பிள்ளைகள் தப்பு செய்யும் போது அப்பா என்ன செய்வார்? அடிப்பா. அப்பா தண்டிப்பா. அம்மா என்ன செய்வாங்க? ஓடி வந்து காப்பாத்துவாங்க. பிரைஸ் லார்ட். அல்லேலூயா. காப்பாத்தும் போது அம்மாவுக்கு ரெண்டு விழும். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அதனாலதான் காப்பாத்த வந்த இயேசுவுக்கு ரெண்டு கிடைச்சிட்டு. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமென். Praise Lord. அல்லேலூயா. ஆண்டவர் நீதியை செய்யணும். ஆனா நீதியில் நீதியின் வழியாய் இரக்கத்தின் வழியாய் இயேசு அனுப்பப்பட்டு காப்பாற்றப்படும் போது இயேசு தாயின் சுபாவமாய் வந்ததுனால இயேசுவுக்கு ரெண்டு அடி விழுந்துச்சு. அல்லேலூயா. இருக்கீங்களா? ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை அழகாய் நமக்கு சொல்லுகிறது, தகப்பனாகவும் தாயாகவும் இருக்கிறபடியினால் நீதி நிமித்தம் தண்டிச்சு தாங்கணும். ஆனா தாயின் தாயின் சுபாவம் அவருக்குள்ள இருக்கிறதுனால ஓடி வந்து அணைக்கிறார். ஆமென், அல்லேலூயா. நமக்கு மேல வர்ற அநேக தண்டனைகள் தடுக்கப்படுவதற்கான காரணம் என்ன தெரியுமா? தேவனுடைய மனதுருக்கம். ஆண்டவர் நம்மை விடுவிக்கிறதுக்கான காரணம் தேவனுடைய மனதுருக்கம். அதனால் இந்த மனதுருக்கத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். மனதுருகுகிற கடவுளை பிடித்து கொள்வோம். இந்த மனதுருக்கத்தை விட்டுறாதீங்க. மனதுருகுகிற கடவுளுடைய அன்பை நினைத்து ஆண்டவரோடு இணைவோம். கர்த்தர் நம்மை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். அவர் அப்படி எழுந்து நிற்கலாமா? எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாம். ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிக்க போகிறோம். வேதம் சொல்லுகிறது, ஆமென், மனதுருக்கம் உள்ளவர். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் மனதுருகி உதவி செய்கிற தேவன், மனதுருகுகிற தேவன். அதனால தான் கிரியைகளை நினைவு கூறும்படி செய்தார். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், எங்களுக்கு செய்த கிரியைகள், எங்களை விடுவித்த ஆண்டவரே கிரியைகள் பெரியவைகளா இருக்கிறது. கர்த்தர் எங்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார். சொப்பனம் காண்கிறது போல இருந்தோம். அநேக நேரங்களிலே பல தவிப்பும் சஞ்சலமும் போராட்டங்களும் வரும்போது திடீரென்று சொல்லி ஒரு உதவி எங்களுக்கு வருகிறது. திடீரென்று சொல்லி பரலோகம் எங்களுக்கு கை கொடுக்கிறது. Praise the Lord. Hallelujah. அதுதான் தேவனுடைய கிரியைகள். அது எதனால வருது? நம்முடைய செயல்பாடுகளினால் அல்ல, அவருடைய மனதுருக்கத்தினாலே. நம்மை பார்த்து அவர் மனதுருகுகிறார். இஸ்ரவேலர்கள் வருத்தப்பட்டதை பார்த்து அவர்கள் மேல் மனதுருகினார். அவர்களுக்கு ஒரு வருடத்துல கொண்டு போக வேண்டிய இடத்துல அமே நாற்பது வருஷம் அவர்களால் தவறு செய்யும் போது அந்த ஒரு வருடம் உதவி செய்த கடவுள் நாற்பது வருடம் உதவி செய்தார். இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து கானானுக்குள்ள போற வரைக்கும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மன்னா நிற்கவில்லை. மேக ஸ்தம்பமும் அக்கினி ஸ்தம்பமும் அவர்களை விட்டு விலகவில்லை. அவர்கள் தவறு செய்து கொண்டிருந்தே போதும் ஆண்டவருடைய மனதுருக்கத்தினால் கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்தார். அதனாலதான் நெகேமியா சொல்லுகிறார், ஆண்டவரே நீர் மிகுந்த மனதுருக்கத்தினாலே அவர்களை வனாந்தரத்தில் கைவிடவில்லை. ஆண்டவரே அவர்களை கொண்டு வந்த நாட்களில நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் விட்டிருந்தா நிச்சயமாய் வனாந்தரத்தில் அவ்வளவு பேரும் மடிந்திருப்பார்கள். உணவில்லாமல் பாதுகாப்பு இல்லாமல் மடிந்திருப்பார்கள். ஆண்டவர் அவர்கள் தவறு செய்த போதும் அவர்களை நடத்தி கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. இதுதான் ஆண்டவருடைய தயவு, ஆண்டவருடைய மனதுருக்கம். இதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற இரக்கம், ஆண்டவர் கொடுக்கிற கிருபை. ஆமென். ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? வேதம் சொல்லுகிறது, ஆசகேலை இஸ்ரவேலுக்கு விரோதமாய் அபிஷேகம் பண்ணினது ஆண்டவர் தான். ஆனால் அவன் அவன் ஒடுக்கும் போது, அவன் அவர்களை தண்டிக்கும் போது கர்த்தர் அந்த இடத்துல இறங்கி வருகிறார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு உடன்படிக்கை பண்ணினேனே என்று சொல்லி நினைத்தருளுகிறார். தகப்பனாய் தாயாய், ஆமென், தேவனுடைய சுபாவங்கள் வெளிப்படுகிறது. நமக்கு பாராட்டுகிற கிருபை, நமக்கு கொடுக்கிற கிருபை, ஆமென், இரக்கம், மனதுருக்கம் தகப்பனாய் தாயாய் இருக்கிறதுனா, தகப்பன் என்கிறதுனால் அவர் நம்மை தண்டிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஆனா தாயும் சுபாவம் இருக்கிறதுனால் அவர் நம்மை அணைக்கிறார், பிரைஸ்லோ, அரவணைக்கிறார். பிரைஸ்லோ, ஹல்லேலூயா. அதனால தான் தாவீது சொன்னார், நான் உம்முடைய கையில் விழுவேனாக, உம்முடைய இரக்கங்கள் மகா பெரியது. அவர் என்னை தண்டித்தாலும் என்னை மன்னிக்கிற தேவன் அவர். ஹல்லேலூயா. என்னை ரட்சிக்கிற தேவன் அவர். என்னை விடுவிக்கிற தேவன், என் வாழ்க்கையில் கருணை காட்டுகிற தேவன் அவர். ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவருடைய பாதத்தில் விழுந்து விட்டான். நம்முடைய தேவன் மனதுருகி அற்புதங்களை செய்கிற தேவன். நம்முடைய தேவன் மனதுருகி கிருபை பாராட்டுகிற தேவன். நம்முடைய தேவன் மனதுருகி நம்முடைய வாழ்க்கையில அடையாளங்களை செய்கிற தேவன். நம்முடைய வருத்தத்தை பார்த்து மனதுருகுகிறார். நம்ம அநேக நேரம் தவறு செய்யும் போது நாம் தண்டிக்கப்படுகிறோம். அநேக உபத்திரவத்தில் போகும்போது அவருடைய சுபாவம் அமே நம்மேல் அமே மனதுருக்கத்தை கொண்டு வருகிறது. ஹல்லேலூயா. இறங்கி ஒரு அற்புதத்தை செய்கிற ஒரு கடவுள், இறங்கி அற்புதத்தை செய்கிற ஒரு கடவுள், மனதுருகி அற்புதத்தை செய்கிற கடவுள். அந்த தெய்வத்துக்கு நன்றி சொல்லுவோம். அந்த தெய்வத்துக்கு முன்பாய் உண்மையா இருப்போமா? அந்த தெய்வத்தை நாம் ஆராதிக்கலாம். அந்த தெய்வத்துக்கு மகிமையை செலுத்துவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய தேவன் எவ்வளவு இரக்கமாய் இருக்கிறார். Praise the Lord. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை அமை அர்ப்பணிப்போமா? கர்த்தாவே, உம்முடைய கரம் எங்களை பலப்படுத்தட்டும் அப்பா. உம்முடைய கரம் எங்களை ஆண்டவரை உருவாக்கினதே ஆண்டவரே. உம்முடைய கரம் எங்களை வழிநடத்தினதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.